ஈரானிலிருந்து சில செய்திகள் வெளிவந்துள்ளன. இரண்டு மூத்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை நீதிமன்ற நடவடிக்கைகளின் போது அங்கு பணியாற்றும் ஒரு அதிகாரி சுட்டுக் கொன்ற சம்பவம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடந்தது. இப்போது ஒரு புதிய செய்தியும் வெளிவந்துள்ளது. ஆனால் ஈரான் அரசு அந்த செய்தியை எந்த காரணத்திற்காகவும் பொதுமக்களுக்கு தெரிவிக்கக்கூடாது என்று அங்குள்ள பத்திரிகையாளர்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. அரசின் வலுவான இரும்பு மறைவை மீறி அந்த செய்திகள் வெளிவருகின்றன. மிகவும் கொடூரமான நீதிபதி என்று அழைக்கப்படும் ஈரானின் ஒரு நீதிபதியை கொன்றுள்ளனர் என்று கூறப்படுகிறது. கொடூரமான ஒரு நீதிபதி என்ற நிலையில் ஹுசைன் அலி நயேரி என்ற பெயரை உங்களில் சிலர் கேட்டிருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஒரு மாஸ் எக்ஸிகியூஷன் நடத்தியவர். ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் போன்ற அமைப்புகள் கூறுவதாவது, அப்போது சுமார் ஐந்தாயிரம் பேர் மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டனர். மற்ற அறிக்கைகள் கூறுவதாவது சுமார் இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் பேர் வரை தூக்கிலிடப்பட்டனர். உலகின் மிகவும் கொடூரமான நீதிபதி என்று ஐக்கிய நாடுகள் அவனை அப்போது விவரித்தது. அவ்வளவு கெட்ட பெயர் பெற்ற நீதிபதி தற்போது கொல்லப்பட்டதாக செய்திகள் வருகின்றன. நீதிமன்றத்தின் உள்ளே வைத்து கொலை நடந்தது என்றும் நீதிமன்றத்தின் வெளியே நடந்தது என்றும் செய்திகள் வருகின்றன. அரசு செய்தி ஊடகங்கள் இதுவரை இந்த செய்தியை உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் இது சமூக ஊடகங்கள் வழியாக பரவுகிறது. இந்த நயேரி என்ற நீதிபதி மிகவும் கொடூரமான நீதிபதி. இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் பேர் வரை தூக்கிலிடப்பட்ட ஒரு நீதிபதி. அப்போது இவரையும் சுட்டுக் கொன்றனர். இந்த சம்பவத்தை நான் தனிப்பட்ட முறையில் உறுதிப்படுத்தினேன். ஈரானில் தெஹ்ரானில் உள்ள ஒரு மூத்த பத்திரிகையாளரை அழைத்து நான் இது உண்மையா என்று விசாரித்தேன். அவர் கூறியது, இந்த சம்பவம் உண்மையாம். ஆனால் அரசு வலுவான முறையில் ஊடகங்களிடம் இதை அறிக்கையிடக்கூடாது என்று கூறியுள்ளது. அதன் காரணத்தை கூறுகிறேன். அதேபோல் வெளிநாட்டு பத்திரிகையாளர்களுக்கும் இதை அறிக்கையிடக்கூடாது என்று கூறியுள்ளது. ஏனெனில் ஈரானில் ஒருபோதும் நடக்கக்கூடாத விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. எல்லாம் கைவிட்டு போய்க் கொண்டிருக்கின்றன. பின்னர் என்ன நடந்தது? உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் பல வருகின்றன. இந்த பல நீதிபதிகளையும் அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் உதவிய பல வழக்கறிஞர்களையும் இந்த பிரிவினைவாத ஆட்சியின் அயத்துல்லா கமேனியின் அடுத்துள்ள முக்கியமான ஷியா முஸ்லிம் பண்டிதர்களையும் எல்லாம் சுட்டுக் கொன்றுள்ளனர். பின்னர் மற்ற சில நீதிபதிகள் சுமார் ஆறு அல்லது ஏழு பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. என் நண்பர் பத்திரிகையாளர் கூறுவது, இந்த கொலைகளை செய்பவர்களுக்கு, அதாவது சுட்டுக் கொல்லுபவர்களுக்கு ஈரானில் மிகுந்த ஆதரவு கிடைத்துள்ளது. குற்றப்பின்னணி இல்லாத சாதாரண மக்கள் துப்பாக்கியுடன் வந்துள்ளனர். ஈரான் மக்கள் விழிப்புணர்வு பெற்றுள்ளனர். அவர்கள் இரண்டையும் கற்பித்து முன்னேறியுள்ளனர் என்று அங்கிருந்து வரும் தகவல். இப்போது இந்த நீதிபதிகளை சுட்டுக் கொன்றது ஒரு பெண் என்று உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் உள்ளன. அதை பற்றி அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் அதிகம் தாமதிக்காமல் தெளிவான தகவல் வெளிவரும்.
இந்த வகையில் உள்ள நீதிபதிகள் தற்காலிகமாக நீதிமன்றத்திற்கு வர வேண்டாம் என்று அரசு கேட்டுள்ளது. ஏனெனில் நீதிமன்றத்தில் உள்ளவர்கள் உங்களை சுட்டுக்கொல்ல வாய்ப்பு உள்ளது. அரசுக்கு பாதுகாப்பு வழங்க முடியாத நிலைக்கு விஷயங்கள் சென்றுவிட்டன. இஸ்ரேலுக்கு மூன்றில் ஒன்றும் பிடித்து நிற்கும் திறன் ஈரானுக்கு இல்லை என்று அங்குள்ள மக்களுக்கு கூட புரிந்துவிட்டது. ஏனெனில் ஈரான் பிடித்து நிற்க முடிந்திருந்தால் அப்போது இஸ்ரேலை திரும்ப தாக்கியிருப்பார்கள். அதாவது ஈரான் மக்கள் நன்றி கூறுவது இஸ்ரேலுக்கு, அதையும் பொதுவாக மக்கள் கூறுகின்றனர். ஏனெனில் ஈரானில் புரிந்து கொள்ளுங்கள், இஸ்லாமிய ஆட்சிக்கு பிறகு அங்கு மிக மோசமான நேரம், மிக மோசமான இரும்பு கையால் ஆட்சி நடந்தது. அங்கு சென்றவர்களுக்கு தெரியும். ஏனெனில் நான் அங்கு சென்றுள்ளேன். ஏனெனில் நான் ஒரு ஒன்றரை மாதம் அங்கு சென்று தங்கியுள்ளேன். அப்போது புரிந்தது, அங்கு மக்களுக்கு நகர முடியவில்லை. அதேபோல் ஹிஜாப் விஷயம் நான் முன்பு கூறியது, சுமார் ஐம்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட புதிய தலைமுறையினர் ஹிஜாப் எறிந்துவிட்டனர். மக்கள் மற்றும் நல்ல ஒரு சதவீத பெண்கள் அந்த மூடியிலிருந்து விலகத் தொடங்கினர். இதனால்தான் அடிப்படையில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டது. டிஜிட்டல் புரட்சியின் ஒரு நிகழ்வு ஈரானில் நடக்கிறது. இவர்கள் உலகளாவிய அளவில் மிகுந்த ஆதரவு பெறத் தொடங்கினர். அதோடு மாசாமீனியத்தின் காரணம் அதேபோல் ஈரானிய பிரிவினைவாத இஸ்லாமிய ஆட்சியை பற்றி அதன் வரலாற்றை பார்க்க வேண்டும். இதை கூகுளில் சென்று பல வரலாறுகளை நீங்கள் படிக்கலாம்.